ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, நம்ம அர்ச்சனா வந்துட்டு தினேஷ் கிட்ட விஷ்ணுவோட கேம் பிளானை பற்றி கிளியராக போட்டு கிழிக்கும் கேட்குறாங்க. அதாவது விஷ்ணுவோட GAME PLAN உங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். என்னென்னா எப்பயுமே வந்து அவர் ஒரு பார்ட் டைம் பச்சோந்தி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் எந்த கேமில் இருப்பார், எந்த டீமில் இருப்பார், எந்த பிளேஸில் இருப்பார், யாரை குத்துவார் அப்படின்னு அவருக்கும் தெரியாது, ஆப்போசிட்டில் அவங்க கூட பழகின ஆட்களுக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஆள். இவர் இப்படி தான் பண்ணுவார், நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆள், சரிங்களா? இப்போ வந்துட்டு ஏன் அவருக்கும் பூர்ணிமாவுக்கும் அக்ரி கொடுத்தேன் அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம அர்ச்சனா வந்துட்டு தினேஷ் கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இவங்களும் பண்ணியிருக்காங்க, அவரும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்துட்டு அந்த கேப்டன்ஷிப்பு அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமா தலகாணியை கட்டி பிடிச்சின்னு தூங்கினவர் எந்திரிக்கும் போது நான் அவ்வளோ பேச்சு பேசுகிறேன், தெளிவாகவே இல்லை. ஆனால் பூர்ணிமாவை கொஞ்சம் அவர்கிட்ட பேச வச்சு உடனே தெரிஞ்சிட்டார். அதுக்கப்புறம் தான் கூலானார். அதுக்கப்புறம் மாயா கிட்ட போய் சாரி கேட்குறாரு, எல்லார்கிட்டையும் சாரி கேட்டு ஜாலியாக ஃபன்னாக அப்படியே ஒரு மாதிரி மாறிட்டார். ஸோ அப்புறமா தான் நம்மளுக்கே புரியுது, ஸோ இவரோட சேர்னஸ் எல்லாமே Poornima கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் இவங்களை தூக்கி ஸ்மால் பாஸ் வீட்டில் போட்டு அங்கே ஒரு கேம் பிளானை பண்ணி கடைசியில் அங்கே போய் அவங்கக்கிட்ட வந்து இது GAME PLAN சொல்லாமல் நம்பால் ஒருத்தங்க இங்கே இருக்கணுன்ற மாதிரி போய் சொல்லிட்டாப்புல. அது அவங்களுக்கு காண்டாயிடுச்சு. அதனால தான் பாருங்கள், நிறைய இடங்கள எனக்கு இந்த வீட்டில் யாருமே எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் வந்துட்டு நான் ரொம்ப நம்பினேன், அவன் என்னை ஏமாற்றிட்டா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு புரிஞ்சுது, இந்த பக்கமும் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் ரெண்டு பேருக்குமே அக்ரி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. ஏன் அக்ரி கொடுத்தேன் அப்படின்ற விஷயங்களையும் விஷ்ணு இது வரைக்கும் என்னென்ன கேம் அவர் கொடுத்துருக்கா அப்படின்ற விஷயங்களும் அழகாக வந்துட்டு எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு விஷ்ணுவோட கேம் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், விஷ்ணுலாம் பற்றி என்னை கேட்டிங்கன்னா டைட்டில் வின்னருக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் அவரோட கேம் பார்த்தீங்கன்னா ஒரு சீரான கேம் கொடுத்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டார், நான் வந்து azeem மாதிரி ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபயராக இருந்து லாஸ்ட்டில் வந்துட்டு அப்படியே அன்பானவனாக மாற போகிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லி பண்ண ஆரம்பித்தவர் கடைசி வரைக்கும் வந்துட்டு அந்த மாதிரி மாற முடியல. ஏன்னா அவரோட கேம் பார்த்தீங்கன்னா திக்கு திசை எல்லாமே வேறு வேறு மாதிரி போயிடுச்சு. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா புள்ளிகாங் கூட சேர்ந்து Pradeep அனுப்புனது, Pradeep மேலே அவ்வளோ பழிய போட்டது எல்லாமே இவர் தான். இப்போ புள்ளிகாங் அப்படின்னா அதில் வந்து விஷ்ணு இல்லாமலாம் கிடையாது, அவருமே அதில் இருக்கார். பட் என்னென்னா அந்த சண்டை நடந்து முடிஞ்ச உடனே டபால் வெளியே வந்துட்டார். ஸோ அவர் வெளியே வந்ததுனால அவர் பேசின விஷயங்கள்லாம் யாருமே மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது, சரிங்களா? ஸோ ஆனாலும் இப்போ என்னமோ வந்து நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறார். என்ன கேட்டிங்கன்னா நடிக்கிறார். இன்னும் ஒரு 2 வாரம் 3 வாரம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ Poornima வெளியே போனதுனால மாயா பக்கம் சேர்ந்து இந்த பக்கம் இந்த பி டீமை வந்து அட்டாக் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். விஷ்ணுவோட GAME PLAN, விஷ்ணுவோட கேம் எப்படி இருக்குது? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.